வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சக்திதாசன் நூலகம் சேனல். என்னோட பெயர் சக்திதாசன். சுனிதா வில்லியம்ஸை பற்றி இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். விண்வெளி வீராங்கனை இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றி நம்ம இன்றைக்கி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். சுனிதாவின் இன்னொரு பெயர் பார்த்திங்கன்னா சுனி வில்லியம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து அமெரிக்க ஐக்கிய நாடுகளை சேர்ந்த விண்வெளி வீராங்கனையும் ஓய்வு பெற்ற ஐக்கிய அமெரிக்க கடற்படை அதிகாரியும் ஆவார். இவர் விண்வெளியில் அதிக நேரம் பயணம் செய்த சாதனையாளர் அப்படின்னு பேர் வாங்கியிருக்காங்க. மொத்தம் 7 முறை போயிருக்காங்க. 50 மணி நேரம் 40 நிமிடங்கள் வந்து விண்வெளியில் இருந்திருக்காங்க. ஓகேங்களா. இவருக்கு வந்து அனைத்துலக விண்வெளி நிலையத்திற்கு 14ஆம் ஆண்டு விண்வெளி பயணத்திற்கு உறுப்பினராக இவங்க வந்து தொடர்ந்து இருந்துட்டு இருக்காங்க. 15வது முறை வந்து இப்போ போயிட்டு வந்தாங்க இல்லையா. ஸோ இது மாதிரி நிறைய டைம் வந்து விண்வெளிக்கு போய் வந்திருக்காங்க. 2012ஆம் ஆண்டில் பார்த்திங்க அப்படின்னா 32ஆம் விண்வெளி பயணத்தில் விமான பொறியாளராகவும் பின்னர் 33ஆம் விண்வெளி பயணத்தில் தலைவராகவும் பணியாற்றினார். 2024ஆம் ஆண்டில் போயிங் இன்ஸ்ட்ரூலைனர் அப்படின்னு மூலம் அனைத்துலக விண்வெளி நிலையம் சென்ற இவரது முதல் பணிக்குழுவில் சென்றார். சுனிதாவும் சக விண்வெளி வீரர்களும் புட்ஸ் வில்மோர் ஆகியோர் இவங்க கூட சேர்ந்து எல்லாருமே போய் பார்த்துருக்காங்க. ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் அனைத்துலக விண்வெளி நிலையத்தில் பல்வேறு அறிவியல் சோதனைகள், பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறார். இவர் பூமிக்கு திரும்பும் காலம் நெருங்கினாலும் தொழில்நுட்ப காரணங்களால் திரும்பி வருவது தாமதமானது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மார்ச் மாதம் 18ஆம் தேதி 2025 அன்றைக்கி வந்து பூமிக்கு திரும்பி வந்தார். ஓகேங்களா. இவங்களுக்கு வயசு பார்த்திங்க அப்படின்னா 59 வயசு ஆகுது. இவங்க பிறந்த வருஷம் வந்து 1965 செப்டம்பர் 19. ஓகேவா. எங்கே பிறந்தாங்க அப்படின்னா யூக்ளிட் அப்படின்ற இடத்துல பிறந்திருக்காங்க. ஒகைமோ அப்படின்ற ஏரியாவில் அமெரிக்க ஐக்கிய நாடுகளுக்கு சொந்தமான இடத்துல இருக்காங்க. ஓகேங்களா. இவங்களுடைய தரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தளபதியாக இருந்திருக்காங்க. ஐக்கிய அமெரிக்க படையில் வந்து கடற்படையில் வந்து தளபதியாக இருந்திருக்காங்க. நாசா குழுவில் வந்து 1998 சேர்ந்துருக்காங்க. ஓகேங்களா. 17வது குழுவில் இருக்காங்க. மொத்தமாக விண்வெளியில் வந்து 7 முறை வந்து பயணம் பண்ணியிருக்காங்க. இவங்க மொத்தமாக வந்து விண்வெளியில் நடந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா 50 மணி நேரம் 40 நிமிடங்கள். ஓகேங்களா. பயணங்கள் வந்து பார்த்திங்கன்னா STS 116, STS 117 ரெண்டு இதில் போயிருக்காங்க. சரிங்களா. இவங்களோட இளமை வாழ்க்கையோட என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். சுனிதா இந்திய தந்தைக்கும் சுலோனியா தாய்க்கும் ஒகையாவில் உள்ள யூக்ளிட்டில் பிறந்தார். ஆனால் இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா மாசாசுட்ஸ் அளவில் உள்ள நீட்காமை தனது சொந்த ஊராக கருதுகிறார். இவரது தந்தை வந்து தீபக் பாண்டியா. குஜராத்தில் வந்து பார்த்திங்கன்னா மெக்னோ மாவட்டத்தை சார்ந்தவர் வந்து இவர். இந்திய அமெரிக்க நரம்பியல் நிபுணர் என்று சொல்லப்படுறாங்க. அதே நேரத்தில் இவரது தாயார் வந்து உஸ்லின் போனியோ பாண்டியா. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா சேர்ந்தவங்க. சுனிதா தனது இந்தியா மற்றும் சுலோனியா பாரம்பரியத்தை கொண்டாடுவதற்காக சுலோனியா நாட்டிற்கு வந்து போய் வருவாங்க. அங்கே இருக்கிற அந்த தேசிய கொடி, அதுக்கப்புறம் நம்மளுடைய பகவத்கீதை, பிள்ளையார் படம், அப்புறம் நம்மளுடைய சில பொருட்களெல்லாம் வந்து அடிக்கடி அவங்க கையில் வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து அவங்க சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து சுனிதா வந்து 1983இல் நீட்காம் உயர்நிலைப் பள்ளியில் பட்டம் பெற்றார். 1983இல் தேர்ச்சி பெற்று அதுக்கப்புறம் 1987இல் வந்து அமெரிக்கா கப்பற்படையில் வந்து அகாடமியில் அறிவியல் இளங்கலை பட்டத்தை பெற்றார். 1995இல் பார்த்திங்க அப்படின்னா புளோரிடா தொழில்நுட்ப நிறுவனத்தில் வந்து முதுகலை பட்டத்தையும் இவர் வாங்கியிருக்கார். ஓகேங்களா? இராணுவ சேவையில் இவங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1987 மே மாதம் ஐக்கிய அமெரிக்க கடற்படையில் இளநிலை அதிகாரியாக பணிபுரியும் வாய்ப்பை சுனிதா பெற்றார். அடுத்ததாக கடற்படை விமானியாக பயிற்சி பெற்ற இவர் சூலை 1989ஆம் ஆண்டு கப்பற்படை விமான நிலையத்தில் நியமிக்கப்பட்ட இவர் கப்பற்படையில் சோதனை பைலட் பள்ளியில் 1993 பட்டம் பெற்றார். ஒரு விமானியாக வளைகுடா போரில் பங்கேற்றார். 1992 செப்டம்பரில் புளோரிடாவை தாக்கிய ஆண்ட்ரூ சூறாவளி நிவாரண நடவடிக்கையிலும் இவர் ஈடுபட்டிருந்தார். 1998ஆம் ஆண்டு ஜூன் மாதம் நாசா விண்வெளி திட்டத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் 30க்கும் மேற்பட்ட விமான வகைகளில் 3000க்கும் மேற்பட்ட விமான நேரங்களில் பறந்துள்ளார். பின்னர் சுனிதா வில்லியம்ஸ் 2017இல் கடற்படையில் ஓய்வு பெற்றார். நாசா தொழிலில் இவருக்கு என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். சுனிதா வில்லியம்ஸ் வந்து ஆகஸ்ட் 1998இல் வந்து ஜான்சன் விண்வெளி மையத்தில் தனது விண்வெளி வீரர் பயிற்சியை தொடங்கினார். 14ஆம் விண்வெளி பயணக்குழுவில் சேர டிசம்பர் 9, 2006 அன்று டிஸ்கவரி விண்ணோட்டத்தின் மூலம் அனைத்துலக விண்வெளி நிலையத்திற்கு சுனிதா வில்லியம்ஸ் அனுப்பப்பட்டார். ஏப்ரல் 2007இல் உருசியா குழுவினர் சுழற்சி செய்யப்பட்டனர். விண்வெளியில் சென்ற பிறகு தனது குதிரைவால் முடியை லாக்ஸ் ஆஃப் லவ் நிறுவனத்திற்கு நன்கொடையாக வழங்க முடிவு செய்தார். சக விண்வெளி வீரர் ஜோன் ஜிக்ஷன் பூதம் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இவரது தலைமுடியை வெட்டினார். அது STS-116 குழுவினரால் மீண்டும் பூமிக்கு கொண்டு வரப்பட்டது. மூன்றாவது விண்வெளி நடைப்பயணத்தில் இவர் 9 நாட்களில் 3 விண்வெளி பயணங்களில் வந்து நடைப்பயணங்கள் முடிக்க 6 மணி நேரம் 40 நிமிடங்கள் நிலையத்திற்கு வெளியே இருந்தார். 2007 பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து 4 விண்வெளி நடைப்பயணங்களில் 29 மணி நேரம் 17 நிமிடங்கள் பதிவு செய்தார். இதற்கு முன்பு ஒரு பெண் விண்வெளியில் அதிக நேரம் நடந்து சென்ற கேத்ரின் சி துரடன் சாதனையை முறியடித்தார். டிசம்பர் 18, 2007 அன்று நான்காவது விண்வெளி நடைப்பயணத்தின் போது பெக்கி லிஸ்டன் 32 மணி நேரம் 36 நிமிடங்கள் விண்வெளியில் நடந்து சுனிதா வில்லியம்ஸை மிஞ்சினார். ஏப்ரல் 16, 2007 அன்று விண்வெளியில் முதன் முதலில் மாரத்தான் ஓடினார். 4 மணி நேரம் 24 நிமிடங்கள் இலக்கினை அடைந்தார். நவம்பர் 19, 2012 அன்று சக விண்வெளி வீராங்கனைகள் வந்து யூரியோ மர்லென்செங்கோ மற்றும் ஹகிசோ ஹேஷிடா ஆகியோருடன் சுனிதா வில்லியம்ஸ் வந்து பூமிக்கு திரும்பினார். இவர்களது விண்வெளி திட்டமிட்டபடி இடத்திலிருந்து சுமார் 35 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கஜஸ்தானின் அரகாலிக் நகரில் தரையிறங்கியது. ஜூலை 2015 அமெரிக்கா விண்வெளி பயணங்களுக்கான முதல் விண்வெளி வீராங்கனை வீரர்கள் வந்து இவரும் ஒருவராக இருந்தாங்க. வில்லியம்ஸை நாசா வந்து அறிவித்திருந்தது. அதைத் தொடர்ந்து போயிங் மற்றும் எசுபேசு அப்படின்ற நிறுவனம் வந்து இவங்க கூட வந்து வணிக குழுவோட சேர்த்து இவங்க இது பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்ற விண்வெளி வீரர்களுடன் பயிற்சி பெற்ற இவங்க வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 2018 வந்து போயிங் CCD 100 அப்படின்ற ஒரு இது கூட சேர்ந்து இவங்க விண்வெளி நிலையத்திற்கு முதல்ல செயல்பாடுல எல்லாமே இது பண்ண ஆரம்பித்தாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஜூன் 16, 2022 அன்று வந்து பார்த்திங்கன்னா வில்மோர் மற்றும் சுனிதா வில்லியம்ஸோ அடங்கிய 2 நபர்கள் கொண்ட பயணமாக இருக்கும் என்பதை நாசா உறுதிப்படுத்தியது. ஜூன் 5, 2024 அன்று வில்லியம்ஸு விண்கலத்தில் விமானியாக பணியாற்ற தொடங்கினார். அதுக்கப்புறம் வந்து சுற்றுப்பாதையில் வந்து சென்றபோது சுற்றுப்பாதையை விண்கலத்தில் பறக்கும் சோதனையில் பறந்த முதல் பெண்மணி என்ற பெருமையும் இவருக்கு கிடைத்தது. ஆகஸ்ட் 17, 2024 நிலவரப்படி போயிங் ஸ்டார்லைனர் சேவை தொகுதியில் தொழில்நுட்ப சிக்கல்கள் காரணமாக சக விண்வெளி வீரர் பாரி வில்மோருடன் அனைத்துலக விண்வெளி நிலையத்தில் சுனிதா சிக்கிக் கொண்டார். பின்னர் பிப்ரவரி 2025 தரையிறங்க வழிவகை செய்யப்பட்டது.
விண்வெளி நடைப்பயணங்கள் ஆகஸ்ட் நிலவரப்படி சுனிதா வில்லியம்ஸ் மொத்தம் 50 மணி நேரம் 40 நிமிடங்கள் 7 விண்வெளி நடைப்பயணங்களை மேற்கொண்டுள்ளார். அந்த நேரத்தில் மிகவும் அனுபவம் வாய்ந்த விண்வெளி நடைப்பயணங்களில் பட்டியலில் 5வது இடத்தை பிடித்தார். ஆகஸ்ட் 30, 2012 அன்று இவர் விண்வெளி வீரர் ஹகிஹோ ஹேஷிடா ஆகியோர் அனைத்துலக விண்வெளி ஓடத்துக்கு வெளியே வர முயன்றனர். ஆனால் அதில் தோல்வியடைந்தார்கள். இப்படி நிறைய விஷயங்கள்ல வந்து இவங்க கலந்ததுனால தான் இவங்க வந்து இந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸாக இருக்காங்க. ஓகேங்களா? போதுமான அளவுக்கு நான் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.